சுபிக்குழுவில் இணைந்துள்ள ஆசிரியர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஆசிரியர்களே, தற்பொழுது நாம் காண இருக்கக்கூடிய பகுதியானது முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேர்வு PGTRB exam 2025. இந்த தேர்விற்கு தயாராகக்கூடிய ஆசிரியர்களுக்கு மகிழ்ச்சிகரமான செய்தி. இரண்டு தகவலோட இன்றைய வீடியோ நம்ம பதிவு பண்றோம். முதல் தகவலானது, நோட்டிபிகேஷன் வெளியிட்டிருக்கும் பொழுது இந்த PGTRB எக்ஸாமிற்கு எக்ஸாம் டேட்டானது செப்டம்பர் 28ன்னு சொல்லியிருந்தாங்க. டிஎன்பிஎஸ்சியோட தேர்வு அன்று நடைபெறுவதனால உங்களுக்கு PGTRBயோட எக்ஸாம் டேட் பின்பு அறிவிக்கப்படும் சொல்லி பிரஸ் நியூஸ் ஆனது டிஆர்பியின் தரப்பில் நேற்று வெளியிடப்பட்டுள்ளது. ஸோ இது தேர்வுக்கு தயாராகக்கூடிய ஆசிரியர்களுக்கு மகிழ்ச்சிகரமான செய்தி. ஏன்னா இனி நம்மளுக்கு நாட்கள் என்பது மிகவும் குறைவாக இருக்குது. எப்படி ப்ரிப்பரேஷன் பண்ணணும், எல்லாமே நியூ சிலபஸ். ஸோ இந்த கான்செப்டில் இருந்த ஆசிரியருக்கு படிப்பதற்கு நாள் கிடைத்துள்ளது என்பது ஒரு மகிழ்ச்சிகரமான செய்தி. அதோட வந்து பார்த்தீங்கன்னா ஆசிரியருடைய வெற்றியை தீர்மானிக்கக்கூடிய பகுதியாக இருக்கக்கூடிய education methodology GK Tamil eligibility test. So இதற்கு கொடுக்கப்பட்டுள்ள புதிய பாடத்திட்டத்தை அடிப்படையாக வைத்து நம்ம என்ன செய்யறோம், ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஸ்டடி மெட்டீரியலானது நம்ம ப்ரிப்பரேஷன் பண்ணி ப்ரொவைட் பண்றோம். முதல்ல ஸ்டடி மெட்டீரியல் நம்ம கொடுக்குறோம். ஸோ இந்த ஸ்டடி மெட்டீரியல்ங்கிறது கொடுக்கப்பட்டுள்ள உங்களுக்கு 10 யூனிட் கொடுத்துருக்காங்க. யூனிட் வைஸா உங்களுக்கு இந்த ஸ்டடி மெட்டீரியல் நம்ம ப்ரொவைட் பண்றோம். எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூல இதை மட்டும் நீங்க ப்ரிப்பரேஷன் பண்ணா போதுங்கிற கான்செப்ட்ல ஃபர்ஸ்ட் ஸ்டடி மெட்டீரியல் உங்களுக்கு ப்ரொவைட் பண்றோம். ஸோ அது போக வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரீ கிளாஸ் உங்களுக்கு கண்டக்ட் பண்ணி கொண்டு போறோம், பயிற்சி வகுப்பு இலவசமாக. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா 10 யூனிட்டு, இந்த 10 யூனிட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரீ டெஸ்ட் பேஜ் ஆல்ரெடி நம்ம ப்ரொவைட் பண்ணியிருந்தோம். ஸோ இந்த ஃப்ரீ டெஸ்ட் பேஜில் அடுத்த டாபிக் வைஸ் கொஸ்டினாக கிரியேட் பண்ணி உங்களுக்கு நம்ம ப்ரொவைட் பண்ணோம். இப்போ புதிய சிலபஸ் வந்திருக்கனால உங்களுக்கு ஃப்ரீ டெஸ்ட் பேஜும் நம்ம என்ன செய்கிறோம், கண்டக்ட் பண்ணுறோம். அப்போ உங்களுக்கு மெட்டீரியல் கையில் கிடச்சிரும், படிக்க வேண்டிய கான்செப்ட், ஃப்ரீ கிளாஸ் அதுலேருந்து நம்ம கொடுக்குறோம், அதுலேருந்து ஃப்ரீ டெஸ்ட். இது போக சைக்காலஜியில் நம்ம என்ன செய்யறோம், 8000 கொஸ்டின்ஸ். முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம 5500 கொஸ்டின் டாபிக் வைஸாக எடுத்திருந்தோம். இப்போ யூனிட் வைஸாக 8000 வினா விடைகள் இரண்டு தொகுதிகளாக நம்ம என்ன செய்யறோம், உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணுறோம் நியூ சிலபஸை பேஸ் பண்ணி. ஸோ இந்த ப்ராசஸ் ஃபுல்லாமே எப்போ நம்ம ஸ்டார்ட் பண்ணுறோம் சொல்லி பார்த்தீங்கன்னா ஜூலை 20 வருகின்ற ஞாயிறு சண்டேல இருந்து உங்களுக்கு கிளாஸ் டெஸ்ட் இதற்கான ஷெட்யூல் நம்ம கொடுத்துறோம்.
ஜூலை 20லிருந்து உங்களுக்கு ஸ்டார்ட் பண்ணுறோம். இதை வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய மொபைல் ஆப்ஸில் உங்களுக்கு இந்த ப்ராசஸ் ஃபுல்லாமே நம்ம பண்ணி கொடுக்குறோம். ஆக மொத்தத்தில் கொடுக்கப்பட்டுள்ள புதிய பாடத்திட்டத்தை அடிப்படையாக வைத்து Education methodology இருக்கட்டும், ஜிகேயா இருக்கட்டும், அதே மாதிரி Tamil eligibility test already old syllabus தான். ஸோ இதை முழுமையாக நம்ம என்ன செய்கிறோம், உங்களுக்கு பயிற்சி கொடுத்து நான் ஏற்கனவே சொல்லியிருக்கக்கூடிய பகுதி தான் அந்த Education methodology க்கு 40 வினாக்கள்னா இதில் 20 வினாக்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஜிகேயோட சேர்த்து நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா மதிப்பெண் எடுக்கணும். அதற்கான வழிமுறைகளை நம்ம இங்கே என்ன செய்கிறோம், உருவாக்கி கொடுக்குறோம். இதுதான் சுபி குழுவினுடைய நோக்கம். சுபி டீம்ல பயணிக்கக்கூடிய ஒவ்வொரு ஆசிரியர்களுடைய அரசு பணி கனவை நனவாக்கணும். கொடுக்கப்பட்டுள்ள புதிய பாடத்திட்டத்தில் ஆசிரியர்கள் எந்தவித இடர்பாடும் ஏற்பற்றக்கூடாது என்பதை நோக்கமாக கொண்டு எதை மெயினாக ஃபோக்கஸ் பண்ணி ப்ரிப்பரேஷன் பண்ணணுங்கிறத நம்ம தெளிவாக உருவாக்கி பயிற்சியோடு உங்களுக்கு கொடுக்க போகிறோம். 20 வினாக்களை எளிமையாக எதிர்நோக்குவதற்கான வழிமுறைகளை இந்த குரூப்பில் நம்ம என்ன செய்ய போகிறோம், ப்ரொவைட் பண்ண போகிறோம். அப்போ இந்த குரூப்பில் எப்படி ஜாயின் பண்ணணும், ஸோ உங்களுக்கு கடைசியாக வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேன். இப்போ உங்களுக்கு அந்த குரூப்பில் Study material கொடுத்துறோம், அதை நீங்கள் ப்ரிப்பரேஷன் பண்ணிக்கலாம். அதே மாதிரி Question Bank நம்ம ப்ரொவைட் பண்ணுறோம், டெஸ்ட் ப்ரொவைட் பண்ணுறோம், கிளாஸ் எல்லாமே ஃப்ரீயாக வந்து பார்த்தீங்கன்னா TRB exam நடைபெறக்கூடிய நாள் வரைக்கும் உங்களுக்கு இந்த வாய்ப்பை உருவாக்கி கொடுத்துருக்கோம். நீங்கள் முழுமையாக இணைந்து பயன்படுத்திக்கலாம். ஸோ எந்தவித தொகையும் நீங்கள் கட்ட வேண்டியது கிடையாது. ஸோ இது ஃப்ரீயாக வந்து பார்த்தீங்கன்னா சுபைக்குழு ஆசிரியர்களுக்காக நம்ம உருவாக்கி கொடுத்துருக்கக்கூடிய பகுதி. ஸோ அப்போ இதில் ஜாயின் பண்ணுவதற்கு முன்பாக இந்த சிலபஸை குறித்து நம்ம என்ன செஞ்சிடறோம், தெளிவாக ஒரு கான்செப்டுக்குள்ளே வந்துடும். இந்த சிலபஸ் நியூவாக வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரேம் பண்ணியிருந்தாலும் நிறைய ஆசிரியர்கள் சொல்லக்கூடிய நான் ஓல்டு சிலபஸை முடிச்சிருக்கிறேன், அப்போ ஓல்டு சிலபஸ் பயன்படாதா, ஓல்டு சிலபஸ்க்கு நான் என்ன பண்ணணும்ங்கிறது. இந்த ஓல்டு சிலபஸில் மெட்டீரியல் வாங்கியிருக்கக்கூடிய ஆசிரியர்கள் பயன்படுத்திக்கூடியவங்க கொடுத்து வச்சவங்கன்னு சொல்லலாம். ஏன்னா கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஓல்டு சிலபஸில் வந்து ஒரு 45% வந்து பார்த்தீங்கன்னா சிலபஸ் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே நியூ சிலபஸில் கொடுத்துருக்காங்க. சின்ன சின்ன கண்டென்ட்டாக 10 யூனிட்டுக்குள்ளே உங்களுக்கு ஒவ்வொரு யூனிட்ல ஒவ்வொரு கண்டென்ட்டாக உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. 45% இருக்குது. நீங்கள் படிக்க வேண்டியது வந்து பார்த்தீங்கன்னா 55% தான் நீங்கள் படிக்கணும். அதுலேயும் குறிப்பாக கொடுக்கப்பட்டுள்ள புதிய பாடத்திட்டத்தில் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா யூனிட் 7, 8, 9, 10. ஸோ இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் படிக்க வேண்டிய பகுதியாக இருக்கும். இருக்கக்கூடிய காலகட்டங்களில் நீங்கள் அதிகமாக கவனம் செலுத்தி படிக்க வேண்டிய பகுதி எது, வினாக்கள் எதிர்பார்க்கக்கூடிய பகுதி. நான் Education methodology யில் 30 வினாக்கள் கேட்குறாங்கன்னா அதில் பாதி வினா 15 வினாக்களை நான் எதிர்நோக்கணும் முயற்சி எடுக்கக்கூடிய ஒவ்வொரு ஆசிரியர்களும் கவனம் செலுத்த வேண்டிய பகுதி எதுனா இந்த யூனிட் 7, 8, 9, 10 இந்த 4 யூனிட்டுக்குள்ளே தான் இருக்குது. ஸோ இந்த சிலபஸை வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரேம் பண்ணும் பொழுது எதை மையப்படுத்தியிருக்காங்க, இந்த சிலபஸோட மைய பகுதி எது என்று பார்த்தீங்கன்னா நியூ எஜுகேஷன் பாலிசி 2020, 2020 புதிய கல்விக் கொள்கை எஜுகேஷன் பாலிசியை ஃப்ரேம் பண்ணி அந்த எஜுகேஷன் பாலிசியில் மைய பகுதியாக இருக்கக்கூடியது, ஹார்ட்டாக இருக்கக்கூடிய பகுதி எதுனா ஆசிரியர்கள். இந்த ஆசிரியர்களை மையப்படுத்தி தான் முழுக்க முழுக்க இந்த சிலபஸ் ஃப்ரேம் பண்ணியிருக்காங்க. இதற்கு முன்பு கொடுத்திருக்கக்கூடியது வந்து பார்த்தீங்கன்னா 1986 புதிய தேசிய கல்விக் கொள்கை மையப்படுத்தி இருந்த சிலபஸை அப்படியே மாற்றி என்ன செஞ்சிருக்காங்க, 2020 கல்விக் கொள்கையோட ஒப்பிட்டு அதை மையப்படுத்தி உங்களுக்கு இந்த நியூ சிலபஸ் ஃப்ரேம் பண்ணியிருக்காங்க. ஆக மொத்தத்தில் நீங்கள் படித்திருக்கக்கூடிய பகுதி 45%, 45% படிக்கலை, இப்போதான் நான் புதுசாக படிக்கிறேனாலும் நீங்கள் அதிகமாக கவனம் செலுத்த வேண்டிய பகுதி யூனிட் 7, 8, 9, 10. ஸோ இதை மட்டும் நீங்கள் பார்த்தாலே போதும். அப்போ அந்த யூனிட் 7ல என்ன இருக்குது, அதனுடைய கண்டென்ட்டை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம என்ன செய்யறோம் பார்க்குறோம், சிலபஸை பார்க்குறோம். ஸோ மற்றது ஃபுல்லாமே சின்ன சின்ன டாபிக் உள்ளே சேர்த்துருக்குறாங்க. ஸோ அதை நம்ம படிச்சுக்கலாம். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா இந்த யூனிட் 7 தான் நம்மளுக்கு ஆரம்பிக்கக்கூடிய பகுதி. PGTRB எக்ஸாமுக்கு நீங்கள் ஆரம்பிக்கக்கூடிய பகுதி, படிக்க வேண்டிய பகுதினா ஒரு 4 யூனிட் தான். அப்போ இந்த யூனிட் 7ல எஜுகேஷன் இவாலுவேஷன். ஸோ இது மிக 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 முக்கியமான பகுதி, எஜுகேஷன் இவாலுவேஷன். ஸோ இதில் இருந்து உங்களுக்கு வினாக்களானது இருக்கும். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா மேனேஜ்மெண்ட் அண்ட் அட்மினிஸ்ட்ரேஷன். ஸோ இது 8வது யூனிட். 9வது unit curriculum design and development, கலைத்திட்டம் உருவாக்கம். அதே மாதிரி வந்து 10வது யூனிட் வந்து பார்த்தீங்கன்னா எஜுகேஷனல் டெக்னாலஜி. இந்த எஜுகேஷன் டெக்னாலஜிங்கிறது, எஜுகேஷனுங்கிறது இப்போ எப்படி மாறிடுச்சுன்னா டிஜிட்டல் மெத்தடில் மாறிடுச்சு. முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கூலில் சாக் பீஸில் பிளாக் போர்டில் பயிற்சி கொடுத்துக்கிட்டு இருந்த காலகட்டங்கள் மாறி இன்று ஓரிடத்திலிருந்து இன்னொரு இடத்திற்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த டிஜிட்டல் மெத்தடில் கனெக்ட் ஆகி நம்ம என்ன செய்யறோம், எஜுகேஷனை டெவலப்மெண்ட் பண்ணுறோம், டிஜிட்டல் டெவலப்மெண்ட்டுக்குள்ளே போயிட்டோம். ஸோ அதில் என்னென்ன எக்யூப்மெண்ட் பயன்படுத்துகிறோம் அதுதான் இதனுடைய கான்செப்ட். ஆக மொத்தத்தில் இந்த 4 யூனிட்டும் மிக மிக இம்பார்ட்டன்ஸ். நம்ம கொடுக்கக்கூடிய பகுதி ப்ராக்டிஸ் கொஸ்டின்ஸும் இந்த 4 யூனிட்டை மெயின் பண்ணி இருக்கும். 20 வினாக்கள், 40ல் 20 வினாக்களை நீங்கள் எதிர்நோக்குவதற்கான வழிமுறைகள் இந்த குழுவில் உருவாக்கி கொடுக்கப்படும். இந்த சிலபஸை ஈஸியாக பார்க்குறோம்னா நம்ம படிக்க வேண்டியது 55%. 4 யூனிட் படிக்கிறோம். ஆல்ரெடி ஓல்டு படிச்சிருக்கோம், படிக்கலை, அதை ரிவிஷன் பார்த்துக்கலாம். படிக்க வேண்டியது இந்த 4 யூனிட்டுங்கிறத மெயினாக பண்ணிக்கோங்க. இதற்கான வழிமுறைகளை என்னென்ன செய்யணும் என்ன டெய்லி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ப்ராசஸ் பண்ணுறோம். ஜூலை 20லேருந்து நம்ம இந்த பயிற்சியை ஆரம்பிக்கிறோம்.
அப்போ இந்த சிலபஸ்ன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா, ஐயோ புது வேர்டாக இருக்குதே, இதை எப்படி படிக்கிறது, கொஞ்ச நாளாக இருக்குதே, இதை தவிர்த்துட்டு படிக்க முடியாதேங்கிற கான்செப்டுக்குள்ளே போகவே வேண்டாம். ஈஸின்னு தூக்கி வச்சுருங்க. அதற்கான டோட்டலாக வந்து பார்த்தீங்கன்னா 4 யூனிட் தான் இந்த சைக்காலஜி ஃபுல்லாக அடங்கக்கூடியது. அதற்கான வழிமுறைகளை நம்ம ஈஸியாக உங்களுக்கு பண்ணி கொடுக்க போகிறோம். அப்போ இந்த குரூப்பில் எப்படி இணையணும்? ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சுபி ட்ரீம்ஸ் 2025, சுபி ட்ரீம்ஸ் 2025 சொல்லி மொபைல் ஆப்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குரூப் கிரியேட் பண்ணியிருக்கோம். இது வரைக்கும் 726 ஆசிரியர்கள் நினைக்கிறேன் இணைஞ்சிருக்கிறீங்க. ஸோ ஆல்ரெடி நீங்கள் இணைஞ்சவங்க அதிலே இருங்க, அதிலே உங்களுக்கு எல்லாமே நம்ம ப்ராசஸ் பண்ணி கொடுத்துருவோம். புதியதாக இணையக்கூடியவர்கள், நான் மொபைல் ஆப்ஸ்லேயே இணையலைங்கக்கூடியவர்கள், ஒவ்வொரு வீடியோ டிஸ்கிரிப்ஷன்லையும் சரி நம்ம ஆப்ஸோட லிங்க் கொடுத்துருக்குறோம். ஸோ அது மட்டும் இல்லாமல் நீங்கள் பிளே ஸ்டோரில் போய் SUBI LEGENDRY EDUCATION, play ஸ்டோரில் போய் SUBI LEGENDRY EDUCATION சொல்லி வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் சர்ச் பண்ணுற பட்சத்தில் நம்மளுடைய லோகோவோட ஆப்ஸ் வரும். நீங்கள் ஆப்ஸை இன்ஸ்டால் பண்ணிவிட்டு, இன்ஸ்டால் பண்ணும் பொழுது உங்களுடைய நேம், உங்களுடைய மொபைல் நம்பர் கேட்கும். நீங்கள் மொபைல் நம்பர் கொடுப்பீங்க. அந்த மொபைல் நம்பரை மட்டும் நீங்கள் வேறு எதுவுமே டைப் பண்ண வேண்டியதில்லை. அந்த மொபைல் நம்பரை மட்டும் ஸோ மெயினாக புரிஞ்சுக்கோங்க. ஆப்ஸை இன்ஸ்டால் பண்ணி எல்லாம் முடிச்சிருங்க. நீங்கள் கொடுத்துருக்கக்கூடிய மொபைல் நம்பரை இங்கே கொடுத்துருக்கக்கூடிய வாட்ஸ்அப் எண்ணிருக்கு 63 82 805 806. ஸோ இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா வாட்ஸ்அப் நம்பர் 63 82 805 806. ஸோ அந்த வாட்ஸ்அப் எண்ணிற்கு நீங்கள் என்னை ஆட் பண்ணணும். எந்த மெசேஜும் தேவை கிடையாது. உங்களுடைய நம்பரை மட்டும், ஆப்ஸ் டவுன்லோட் பண்ண நம்பரை மட்டும் நீங்கள் எனக்கு இந்த வாட்ஸ்அப்பில் கொடுத்துட்டீங்கன்னா போதும். நான் என்ன செய்கிறேன், உங்களை கொண்டு போய் அந்த குரூப்பில் ஆட் பண்ணிவிட்டு நவ் ஆடட்னு ஒரு மெசேஜ் கொடுத்துறேன். ஸோ அதுக்கு பிறகு நீங்கள் போய் மொபைல் ஆப்ஸை ஓப்பன் பண்ணி கீழே பார்த்தீங்கன்னா ஹோம் பேஜஸ்ன்னு இருக்கும். ரெண்டாவது இருக்கக்கூடிய அந்த பேஜஸை கிளிக் பண்ணீங்கன்னா சுபி ட்ரீம்ஸ் 2025ன்னு ஒரு பேஜஸ் வரும். அதில் தான் எல்லா ப்ராசஸும் இருக்குது. ஸோ அதுக்கு பிறகு நீங்கள் என்ன பண்ணணுங்கிறது ஷெடியூலோட அடுத்த ஒரு வீடியோ கொடுக்குறேன். ஸோ இப்போ இணைவதற்கான வழிமுறை என்ன? ஸோ நீங்கள் ஆப்ஸ் இன்ஸ்டால் பண்ணும்போது உங்களுடைய நேம் கரெக்டாக கொடுக்கணும். சும்மா ஸ்டார் போடுறது, இன்சியலை மட்டும் கொடுக்குறது, இதே மாதிரி இருந்தால் நம்ம ஆட் பண்ண மாட்டோம். ஏன்னா ஒரு ப்ராசஸ் பண்ணும்பொழுது உங்களுடைய ஃபுல் டீட்டெயில் தெரியணுங்கிறதுக்காக இதற்கு என்று செப்பரேட்டாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம என்ன செஞ்சுருக்கோம், ஒரு ஃபேக்கல்ட்டி ரெடி பண்ணியிருக்கோம். அதனால இந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணுறது வேற எதுவுமே வேண்டாம், ஃபோனை எடுக்க மாட்டாங்க. வாட்ஸ்அப்பில் தேவையில்லாததும் டைப் பண்ண வேண்டாம், உங்களுடைய மொபைல் நம்பர் மட்டும். ஏன்னா அதை அப்படியே காப்பி பண்ணி கொண்டு போய் அந்த குரூப்பில் ஆட் பண்ணுற மாதிரி. நீங்கள் மெசேஜாக கொடுத்தீங்கன்னா காப்பி பண்ணுறது சிரமம், எங்களுடைய டைமும் வேஸ்ட் ஆகும், உங்களுக்கும் ஆட் பண்ணுறது சிரமமாக இருக்கும். ஆகவே சுபிக்குழு ஆசிரியர்கள் இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கோங்க. ஸோ உங்களுடைய நம்பரை மட்டும் கொடுங்க. அந்த நம்பரை எடுத்துட்டு போய் நம்ம ஆட் பண்ணிட்டு நான் ஆட்னு கொடுத்துருவோம். நேமை கரெக்டாக கொடுத்து ஆப்ஸை இன்ஸ்டால் பண்ணிக்கோங்க. வேறு ஏதும் சந்தேகங்கள் இருந்துச்சுன்னா சுபிக்குழுவை தொடர்பு கொள்ளுங்க.
நம்மளுடைய அதிகாரப்பூர்வ வாட்ஸ்அப் எண்ணு. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் என்ன செய்ய வேண்டாம், ஆட் பண்ண சொல்லி மெசேஜ் கொடுக்க வேண்டாம். ஏன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா என்கொயரிக்கு நம்ம வச்சுருக்கோம். ஸோ மெட்டீரியல் கிளாஸு, ஸோ மேஜருக்கு நம்ம என்கொயரிக்கு வச்சுருக்கோம். அப்படிங்கையில் உங்களை ஆட் பண்ண முடியாது. இதற்கு என்று தனியாக ஒரு ஃபேக்கல்ட்டி நம்ம உருவாக்கியிருக்கோம். ஸோ அவருடைய நம்பர் தான் இது. இந்த நம்பருக்கு நீங்கள் நினச்சிக்கோங்க, வாட்ஸ்அப்பில் மெசேஜ் கொடுத்து இணைஞ்சுக்கோங்க. ஸோ ஜூலை 20க்கு பின்பு நம்ம இணைப்பதற்கான வாய்ப்புகள் இல்லை. அதனால ஜூலை 20க்குள்ளே இணைஞ்சுக்கோங்க, லாஸ்ட் டேட்டு. ஸோ ஆசிரியர்கள் இந்த வாய்ப்பை பயன்படுத்துங்க. ஜூலை 20 பயிற்சி வகுப்புல நம்ம சந்திப்போம். முழுமையாக 20 மதிப்பெண்ணை எடுப்பதற்கான வழிமுறைகளோடு நம்ம தயாராகுவோம். அதற்கு சுபிக்குழு உங்களுக்கு உறுதுணையாக இருக்கும். தகவல்கள் சந்தேகங்களுக்கு குழுவோடு இணைந்திருங்கள். வெற்றி நமதே. நன்றி ஆசிரியர்கள்.